ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்துல ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தியும், இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய ஆபத்துக்கள் என்ன அப்படின்றத பத்தியும் தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ அக்டோபருடைய இறுதியை வந்து நெருங்கியாச்சு. ஸோ அக்டோபருடைய இறுதியில் என்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படின்னு தானே எல்லாம் யோசிக்கிறீங்க. கிரக மாற்றங்களானது எப்போ ஏற்படுதோ அதில் இருந்து அந்த கிரகம் மற்றொரு இடத்துக்கு மீண்டும் வந்து மாறுற வரைக்குமே கண்டிப்பாக அதனுடைய பலன்களானது இருக்கும். ஸோ அப்படிதான் இந்த மாதத்தினுடைய இறுதியில் ஏற்படக்கூடிய பல கிரக நிலைகளுடைய மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல ராசிநாதனா இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்துல இருந்தார். ஸோ அஷ்டமத்துல குரு இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக தான் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சிக்கும் நிறைய இடையூறாக பல்வேறு விதமான சம்பவங்களானது நடைபெற்றிருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். திடீர்னு திருப்தி தராத ஒரு சில பொறுப்புகள் எல்லாம் கிடைச்சிருக்கும். அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து மாற்றப்பட்டிருப்பீங்க. உறவினர்களுடைய பகை வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ உறவினர்களுடைய பகை இருக்கும் பொழுது உங்களால் சொந்த ஊரில் வந்து வசிக்க முடியாமல் இருந்திருக்கும். அதனால் ஊர் மாற்றம் எல்லாம் செய்திருப்பீங்க. நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழ்நிலைகள்லாம் உருவாகியிருக்கும். பிள்ளைங்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே சேர்ந்து உங்களுடைய மனசுக்கு ஒரு விதமான கலக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஆனால் குரு வந்து எப்போ உச்சம் பெற ஆரம்பித்தாரோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுத்துருப்பாரு. அதாவது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் குரு அஷ்டமத்தில் உங்களுக்கு இருந்திருந்தாலுமே கூட இப்போ வந்து உச்சம் பெற்றிருக்கிறார் இல்லையா? அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ இனி வந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். என்னதான் உங்களுக்கு நன்மைகள் கிடைத்தாலுமே கூட அலைச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அடிக்கடி நீங்கள் பயணங்கள் போகிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இதனாலேயே உங்களுக்கு ஆரோக்கிய சீர்கேடுகள் எல்லாம் உருவாகிடும். அதனால் ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஒரு சில நேரங்களில் உங்களுடைய காரியங்கள் வந்து என்னதான் சீக்கிரமாக நடந்தாலுமே கூட நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு சில காரியங்கள் வந்து நடக்காமலே வந்து போயிருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை வந்து கொடுக்கும். எந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அந்த காரியம் முடியாமல் போயிருக்கும், தாமதத்தை கொடுத்துருக்கும். நிறைய இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் அப்படின்னு எதிர்பாராத விதத்தில் நிறைய சம்பவங்கள் எல்லாத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் நன்மையாக நீங்கள் நினைச்சாலுமே கூட பல வகைகளில் உங்களுக்கு இதெல்லாம் கெடுதல் தான்.
உத்தியோகத்திலையும் அப்படிதாங்க, உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அவங்ககிட்ட இருந்த சப்போர்ட் கிடைச்சிருக்காது. ஆதரவு இல்லாமல் நீங்கள் ஒரு சில நேரங்களுக்கு வந்து அந்த வேலைக்கு போகலாமா வேணாமா அப்படின்ற ஒரு யோசனை கூட வந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள் தான் இப்போ அடிக்கடி உங்களுக்கு வந்திருக்கும். இதை செய்யலாமா வேணாமா, இதை கொடுக்கலாமா வேணாமான்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் உங்களுடைய மனசில் வந்து உருவாகி இருக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்களுடைய முயற்சிகளில் பல குறுக்கீடுகள் வந்திருக்கும். போக முடியாமல் போயிருக்கும். கடைசியாக நேரத்தில் அது வந்து தடைப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாரு. இனியும் பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க கொடுத்துட்டு இருப்பாரு. இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதில் கொஞ்சம் மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சனி பகவானோட ராகு பகவானும் இணைந்து வந்து தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட இருக்கு. அதாவது சகாயஸ்தானத்தில் சனியும் ராகுவும் வந்து சேர்ந்திருக்காங்க. சகாயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ர இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. அதனால எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை வந்து யோசிச்சு பொறுமையாக வந்து செய்யுங்க. அனுபவம் மிக்கவங்கள்ட்ட நீங்கள் ஆலோசனைகளை கேட்கறதும் ஒரு வகையில் நல்லது தான். எதுவுமே தெரியாமல் யாருக்கிட்டையுமே எந்த ஒரு சஜஷனும் வாங்கிக்காமல் நீங்களாக எதையும் செய்யாதீங்க. ஒருவேளை அது உங்களுக்கு தெரியாத விஷயமா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் ஆபத்தில் தான் மாட்டிப்பீங்க. அதனால் தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில காரியங்கள் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் அது உங்களுக்கு கை நழுவி போயிடும். ஸோ இதை வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இனியும் அப்படி வந்து நடக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடன் சுமை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு சிலருக்குலாம் வந்து கவலையும் வந்து இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வரதா இருந்த பதவி உயர்வோ உத்தியோக உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்காம கூட போகலாம். அதிக கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். கடைசி நேரத்தில் அது அந்த வாய்ப்பு உங்களை விட்டு விலகி போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நேரம் தான். செவ்வாய் வேறு விருச்சிக ராசிக்கு வந்திருக்காரு. உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய். அவர் இப்போ உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த வேளையில் விரயங்கள் கண்டிப்பாக இருக்கும். விரயங்கள் அப்படின்னு கவலைப்படாதீங்க, சுப விரயங்களாக தான் இருக்கும். துணிந்து எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் உங்களால் எடுக்க முடியாது. ஸோ இதுதான் தைரியமாக வந்து உங்களால் செய்ய முடியாது. குழப்பத்தோடையே இருப்பீங்க, பயந்துக்கிட்டே இருப்பீங்க, செய்யலாமா வேணாமா அப்படின்னு. சொத்துக்கள் கூட ஒரு சிலருக்கு விரயமாயிடுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நேரம் தான், கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்களாலையும் பிரச்சனைகள் இருக்கும். சொந்த பந்தம் இருந்தாலே பிரச்சனை தான். ஆனாலுமே இந்த பிரச்சனை இப்போ உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். தலை தூக்கும். இது வரைக்கும் இல்லைன்னா கூட இப்போ ஒன்று ஒன்றா வந்து வர ஆரம்பிக்கும். குடும்ப உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுடைய குணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கக்கூடியவங்கள்ட்ட உங்களுக்கு பிரச்சனை வராது. இதே ஏட்டிக்கு போட்டியாக இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய நிலை என்னன்றதை தெரியாமல் செயல்படக்கூடியவங்க, அவங்க மூலியமாக நீங்கள் ஒரு மன சஞ்சலத்துக்கு வந்து ஆளாயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நேரம் தான். வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சிகளை முடிஞ்ச அளவுக்கு வந்து விட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒருவேளை நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கூட கடைசி நேரத்தில் அது கை கூடாமல் கூட போயிடும். ஒருவேளை கை கூடுது அப்படின்னாலுமே கண்டிப்பாக அது நீங்கள் எதிர்பார்த்ததாக இருக்காது, திருப்தி தராத ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரங்க இந்த டைமில் வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சியை வந்து எடுக்காதீங்க. மேலும் உடன் பிறந்தவங்க வழியிலையும் உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது இருக்கும். அதனால் அந்த விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க. சுக்கிரன் துளாராசிக்கு வந்துட்டார். ஸோ சுக்கிரன் துளாராசிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் புத சுக்கிர யோகமானது ஏற்பட போகுது. இந்த புத ஆதித்ய யோகமும் வந்து ஏற்படுது. ஸோ உங்கள் ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிரன். அவர் லாபாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திலே வந்து இருக்கிறாரு. லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் லாபஸ்தானத்திலே வந்து இருக்கிறாருங்க. ஸோ அவர்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் தான் வந்து கிடைக்கும். லாபத்திற்கு இது ஒரு ஏற்ற நேரம். பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளில் வந்து இருப்பீங்க. பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்காது. பணம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகளும் இருக்காது. அது மட்டும் கிடையாதுங்க, புகழ் பெற்றவர்களுடைய சந்திப்பு இப்போ உங்களுக்கு இருக்கும். பிரபலமானவங்களை நீங்கள் பார்ப்பீங்க, அவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுவும் இல்லாமல் பெண் வழியில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் முடிவுக்கு வந்துடும். எப்போதுமே மற்றவங்க போற்றக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த வகையில் வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நீங்களும் வந்து செய்யணும். அதெல்லாம் செய்யறதுக்கு விருப்பமும் படுவீங்க. இதெல்லாம் தாண்டி பொது வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பொது சேவையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ எதிர்பார்த்த மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரம் செய்கிறேன், தொழில் செய்கிறேன், எனக்கு நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. உங்கள் கூட இணைந்து செயல்படக்கூடியவர்களுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். அவங்க மூலியமாகவும் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. உங்களுடைய பங்குதாரர்களாக வந்திருக்கக்கூடியவங்களை நீங்கள் நம்பி நிறைய விஷயங்கள் வந்து செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். மேலதிகாரிகளால் பிரச்சனைகள் அப்படின்றது வரத்தான் செய்யும். இருந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு திறமை இருக்குது. திறமையை நீங்கள் வெளிக்காட்டுங்க, அதற்குரிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் வந்து நிகழும். மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் பார்ப்பீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அப்படிதாங்க. படிப்பில் நிச்சயமாக வெற்றி இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக படிங்க. அடுத்தடுத்து எந்த தேர்வுகள் வந்தாலும் நீங்கள் தைரியமாக வந்து கலந்துக்கோங்க. அதில் ஏன்னா நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க, நல்ல மதிப்பெண்களும் வந்து கிடைக்கும். இதே தனுசு ராசியை உடைய பெண்களுக்கு எப்படி இருக்குது, இல்லற வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிமையாக இருக்கும். ஏன்னா வெளியில் எல்லாமே கிடைச்சி இல்லற வாழ்க்கை எங்கே நல்லா இல்லை அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ எது கிடைத்தாலும் அந்த நிம்மதி வந்து வீட்டில் தான் வந்து கிடைக்கும். அந்த நிம்மதியை வீட்டில் வந்து அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைமில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எப்போதுமே கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அரும்பாடு படக்கூடியவங்க. ஸோ எப்போதோ நீங்கள் கொடுத்த தொகை இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதனால் பயப்படாதீங்க, பணம் வீணாக போயிடுச்சு அப்படின்லாம். இடம் பூமி இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். ஸோ இது எல்லா தனுசு ராசிக்காரர்களாலும் முடியுமா அப்படின்னா கிடையாதுங்க. உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக பலன்கள் மாறுபாடு அடையும். எல்லாராலையும் செய்ய முடியாது. ஸோ உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, தசாபுத்தி நல்லா தான் இருக்குது, நட்சத்திரம் நல்லா இருக்குது, நாள் நல்லா இருக்குது, நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் சாத்தியத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பதிவில் தனுசு ராசிக்காரங்களாங்க நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நிகழ இருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த பார்த்த பதிவுகளில் இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய வகைகளில் ஒத்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் பகிர்ந்துக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது எப்போதுமே எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் இது போல் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.